அவசியம். இந்த தொழில்நுட்பங்களை செவ்வாய் கிரகத்தில் வெற்றிகரமாக நிலைநிறுத்துவது மனித குடியேற்றத்தின் வெற்றிக்கு மிகவும் முக்கியமான சவாலாகும். இந்த ஏழு அபாயங்களையும் சமாளிக்க விஞ்ஞானிகள் தற்போது கடினமாக உழைத்து வருகின்றனர். பூமியைப் போலவே இது ஒரு பாறை மேற்பரப்பு, துருவ பனிக்கட்டிகள், மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் வானத்தில் மேகங்களை கொண்டுள்ளது. இருப்பினும் சூரியனிலிருந்து வரும் நான்காவது கிரகம் நம்மை விட மிக தீவிரமான சூழ்நிலையை கொண்டுள்ளது. சிவப்பு மண்ணின் காரணமாக செவ்வாய் கிரகத்திற்கு ரெட் பிளானட் என்று செல்லப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மேலும் செவ்வாய் அழுக்குகளில் உள்ள இரும்பு தாதுக்கள் ஆக்சிஜனேற்றப்பட்டு மேற்பரப்பை சிவப்பு நிறத்தில் வைக்கின்றது. மெல்லிய சுவாசிக்க முடியாத வளிமண்டலத்துடன் இது மிகவும் குளிராகவும் வறண்டாகவும் இருக்கும். செவ்வாய் கிரகத்தின் மிகப்பெரிய சந்திரன் ஃபோபோஸ் ஆகும். இது படிப்படியாக உள்நோக்கி சுழன்று ஒவ்வொரு நூறு ஆண்டுகளிலும் கிரகத்திற்கு ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் நெருக்கமாக வருகிறது. மேலும் செவ்வாய் கிரகம் அதன் சுழற்சியின் அச்சு சூரியனை சுற்றி வரும் ஒற்றுப்பட்டை பொறுத்து இருபத்தி ஐந்து டிகிரி சாய்ந்துள்ளது. பூமியைப் போலவே செவ்வாய் கிரகத்திற்கும் பருவங்கள் உள்ளன. கிரகங்கள் ஒத்த கோணங்களில் சாய்ந்திருப்பதே இதற்கு காரணம். செவ்வாய் கிரகம் பூமியை விட ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி அதிகமாக சாய்ந்துள்ளதால் இது இதே போன்ற பருவங்களை கொண்டுள்ளது. கிரகம் சூரியனை சுற்றுவதற்கு அதிக காலம் எடுப்பதால் செவ்வாய் கிரகத்தின் பருவங்கள் நீண்ட காலம் நீடிக்கும். கிரகத்தின் வெவ்வேறு பகுதிகள் வருடம் முழுவதும் வெவ்வேறு நேரங்களில் சூரியனை நோக்கி சாய்ந்து வெப்பமாகவோ அல்லது குளிராகவோ இருக்கும். செவ்வாயில் தெரியும் நிலத்தோற்றங்கள் ஒரு காலத்தில் அதன் மேற்பரப்பில் நீர்மநீர் இருந்திருக்கக்கூடும் என்பதை காட்டுகின்றன. வெளிப்போக்கு கால்வாய்கள் என அறியப்பட்ட மாபெரும் நீள்வட்ட நீரரிப்பு நிலங்கள் சுமார் இருபத்தி ஐந்து இடங்களில் செவ்வாய் சூறையை குறுக்கே வெட்டிச் செல்கின்றன. நிலத்தடி நீர் தேக்கங்களிலிருந்து வெளியேறிய பேரழிதத்தை ஏற்படுத்திய நீர் வழிந்தோடிய போது ஏற்பட்ட மண் அரிப்பு தடங்களை இவை எனப்படு நம்பப்படுகின்றன. எனினும் சிலர் இவை பனியார்களை மற்றும் எரிமலை குழம்புகளினால் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று நம்புகின்றனர். இவற்றுள் மிக பிந்திய கால்வாய்கள் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னார்தான் தோன்றின. மற்ற இடங்களில் காணப்படும் இத்தகைய காய்வாழி வலையமைப்புகளின் வடிவத்திலிருந்து செவ்வாயின் தொடக்க காலத்தில் பெய்த மழையினால் அல்லது பனிக்கட்டி மழையினால் ஏற்பட்ட வழிந்தோடிய அடையாளங்களாக இவை இருக்கலாம் என கருதுகின்றனர். ஒருநாள் மனிதர்கள் செவ்வாய் கிரகத்தில் நடப்பார்கள். விண்வெளி வீரர்கள் தங்கள் கண்களால் நிலத்தோற்றத்தை காண்பார்கள் மற்றும் மற்றொரு கிரகத்தில் நடந்து செல்லும் முதல் மனிதர்களாக மாறுவார்கள். எந்த உயிரும் காணப்படவில்லை என்றாலும் செவ்வாய் கிரகத்தை அடைவது பரந்த சூரிய மண்டலத்தை ஆராயும் வழியில் ஒரு முக்கியமான படியாகும். செவ்வாயில் குடியேறுவது சாத்தியம்தான், ஆனால் அந்த வாழ்க்கை பூமியில் இருப்பது போல அவ்வளவு சௌகரியமாக இருக்காது என்பதுதான் உண்மை. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.